Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டோம். ஹாஸ்பிட்டல் தான் போயிட்டு இருக்கோம். செக்கப் வர சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து நானும் அம்மாவும் ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்கோம். நான் வந்து வாய்ஸ் கொடுத்தேன் காரில், பட் வந்துட்டு ரொம்ப நாய்ஸாக இருக்கனால நான் பேசுகிறது சுத்தமாகவே கேட்கலை. ஸோ அதனால தான் பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்ககிட்ட சாரி சொல்லிக்கிறேன். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சரண்யா வர்ஷா வந்துட்டு ஒரு சாங் பாடி போட்டிருந்தாங்கள்ல, அந்த சாங் வந்து நானும் பாடி போட்டேன். ஸோ வந்துட்டு சில பேர், எல்லாருமே கிடையாது, சில பேர் வந்து சொல்லியிருந்தீங்க அவங்கள கிண்டல் பண்ணி போடுறீங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. சத்தியமாக கிடையாது. ஏன்னா நானும் ஒரு பொண்ணு தான், நானும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். ஸோ வந்துட்டு நான் யாரையும் கிண்டல் பண்ணி போடவே இல்லைங்க. இது சரண்யாக்குமே நல்லா தெரியும். சத்தியமாக கிண்டல் பண்ணி போடவே கிடையாது. நான் எனக்கு என்ன ஃபன் பண்ணி தான் அதில் போட்டிருந்தேன். அது தப்பாக இருந்தால் ரியலி சாரிங்க. ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான். இங்கே தான் வந்து நான் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்கேன். நல்லாவே இருக்கும், ட்ரீட்மெண்ட் எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ எனக்கு வந்து இங்கே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தான் இருக்குது. மாமா வந்து கார் பார்க் பண்ண போயிருக்காங்க. ஸோ அதனால் வந்து நான் வெளியே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பாருங்கள், நம்ம கார் அங்கே இருக்குது, தெரியுதா? ஸோ அதனால் வந்து வெளியே நின்றுட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போயிட்டோம். கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து நானும் மாமாவும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து க்ரௌடாக அவ்வளோ இல்லை. நான் லேட்டாக தான் போனோம். கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. அதுக்கு பின்ன வந்து ப்ளட் டெஸ்ட்டும் யூரின் டெஸ்ட்டும் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. எடுத்துகிட்டும் வந்துட்டேன். பாருங்கள், ரிப்போர்ட்காக வந்து வெயிட் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதான் மாமா வந்து என்கிட்ட கேட்டுகிட்டு இருந்தாங்க. நான் சொல்லிட்டு இருந்தேன் எனக்கு ரொம்பவும் பெயினாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்துட்டு இன்றைக்கி டுவெண்ட்டி ஒன் சம்திங். நான் வந்து இந்த வீடியோ வந்து லேட்டாக தான் அப்லோட் பண்ணுறேன். வர சொல்லியிருந்தாங்க செக்கப். எப்பயுமே மந்த்லி மந்த்லி நான் செக்கப் வரும்போது தான் ப்ளட் டெஸ்ட் யூரின் டெஸ்ட் எடுப்பாங்க. ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் இருக்கா, ப்ளட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக வந்து ப்ளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரிப்போர்ட்டும் கொடுத்துட்டாங்க. இதுதான் டாக்டர் ரூம். ஸோ வந்துட்டு என்னை கூப்பிட்டாங்க உள்ளே. நான் பார்த்துட்டேன், டாக்டரை பார்த்துட்டேன். பார்த்துட்டு எல்லாமே நார்மலாக இருக்குது. கொஞ்சம் யூரின் இன்ஃபெக்ஷன் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து டேப்லெட்லாம் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கரெக்டாக சாப்பிட சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நான் வந்து அந்த மேம் கிட்ட வந்து ஒரு டவுட் இருந்துச்சு எனக்கு ரொம்ப நாளாகவே. அந்த டவுட் கேட்குறதுக்காக நான் போனேன். நான் கேட்டும் கேட்டுட்டேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு எனக்கு ஆசை. ஆனால் மாமா ஐஸ்கிரீம் வாங்கி கொடு கொடுப்பாங்க. பட் இருந்தாலுமே அதிகமாக ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
இன்னைக்கு வந்து டாக்டர்கிட்ட வந்து ஒரு விஷயத்த கேட்டேன். இவர் வந்து ஐஸ்கிரீமே எனக்கு வாங்கியே தர மாட்டேங்கிறாரு. ஏன்னு கேளுங்க. எனக்கு வந்து வாங்கி தரல. அதனால வந்து ஹாஸ்பிட்டலில் இன்னைக்கு மேடம்கிட்ட நான் கேட்டேன், ஐஸ்கிரீம் சாப்பிடலாமான்னு.
அவங்க சாப்பிடவே கூடாது. அதாவது இந்த மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸ், இந்த இதை மாதிரி அந்த வயிறு வலி இந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஐஸ்கிரீம் வந்து எடுத்துக்க கூடாதாமா.
ஆ, அவங்க சாப்பிடலான்னு சொன்னாங்க. அவங்க சொன்னாங்க. இல்லை இல்லை, ஐயோ போய்
ஏன்னா அது ஏன்னா அது சாப்பிட் அது சாப்பிட்டா கூலிங்கான விஷயம் வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்க கூடாது, சளி பிடிக்கும்லாம் சொல்லியிருக்காங்க.
இல்லைங்க, சாப்பிடலாமாமா. ஐயோ எவ்வளோ போய். ஆ இல்லைங்க.
தயவு செஞ்சு இந்த மாதிரி இருக்கிற பிள்ளைங்கெல்லாம் இது எடுக்கக்கூடாது.
ஆ ஐயோ பொய் இல்லைங்க, ஐஸ்கிரீம் சாப்பிட்லான்னு சொன்னாங்க.
போய் போய் இந்த வீடியோ இத்துடன் முடிவடைகிறது.
அதனால வந்து இன்னைக்கு
நாளை சந்திக்கலாம். பாய்.
இல்லைங்க சாப்பிட்லான்னு சொல்லிட்டாங்க. இவர் வந்து பொய் சொல்லிட்டு இருக்கா.
அடிப்பேன். இந்த மாதிரி தண்ணி எப்பயும் எப்பயும் குடிச்சிட்டே இருக்க சொன்னாங்க, குரங்கு மாதிரி.
இல்லை இல்லைங்க, இவர் வந்து
ஐஸ்கிரீம் மட்டும் சாப்பிடக்கூடாதாமா. பாய் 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 பாய்.
ஐயோ சாப்பிடலாங்க போய்.
முடிஞ்சிச்சு, அவ்வளோதான் அந்த வீடியோ.
வீட்டுக்கும் வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். டைம் வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபார்ட்டி ஆயிடுச்சு. மழை வர மாதிரி இருக்குது. ட்ரெஸ் எல்லாம் நாங்கள் துவைச்சி போட்டு தான் போனோம். நல்ல வேளை மழை வந்து அவ்வளோ வரல. வந்திருந்தாலும் அம்மா அப்பா எடுத்து வச்சுருப்பாங்க துணி. இருந்தாலும் மழை வரும்னு சொல்லி நான் எதிர்பார்த்தேன். பட் மழையே வரல ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பின்ன மழை வர மாதிரி இருந்துச்சு, பட் மழை வரல. என்ன சொன்னாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு, யூரின் இன்ஃபெக்ஷன். ஸோ அதனால தான் எனக்கு ரொம்பவும் ஸ்டொமக் பெயின் அதிகமாகவே இருக்குது. அதனால் வந்து டென் டேஸ்க்கு வந்து டேப்லெட் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து கரெக்டாக எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. அதை எடுத்துட்டும் பெயினாக இருந்தால் ஹாஸ்பிட்டல் வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்து டுவெண்ட்டி வந்து வர சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எதுக்குன்னு சொல்லி பார்த்திங்கன்னா செவன்த் மந்த்து ஸ்கேன் பண்ணுறதுக்காக. அதுக்கு பின்ன வந்து எக்கோ ஸ்கேன் வந்து எடுக்க சொல்லி எழுதி கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு வந்து எக்கோ ஸ்கேன் எடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்களான்னு சொல்லுங்கள். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு. நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் கேள்விப்படுறேன் எக்கோ டெஸ்ட் எடுக்கணுமான்னு சொல்லிட்டு. என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டதுக்கு என் ஃப்ரெண்டெல்லாம் எக்கோ டெஸ்ட்டே எடுக்கவே இல்லைங்களா, நாங்கள் வந்து பொள்ளாச்சி தானே, நாங்கள் வந்து கேட்டோம், பட் அங்கெல்லாம் அப்படி கிடையாதுன்னு சொன்னாங்க. என் ஃப்ரெண்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது எடுக்கவே இல்லை. ஸோ வந்து இங்கே வந்து எக்கோ டெஸ்ட் எடுக்க சொல்லி எழுதி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து மே டுவெண்ட்டி அப்போ ஹாஸ்பிட்டல் போகும்போது அந்த எக்கோ டெஸ்ட்டு எடுத்துகிட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு யாராச்சும் எது அது எப்படி எடுப்பாங்கன்னு சொல்லி தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா நான் எங்கேயுமே சாப்பிடவே இல்லை. வீட்டுக்கு போயே சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா வந்து நிறைய டைம் வந்து ஹாஸ்பிட்டல் போகும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா கடையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சாப்பிட்றேன். ஸோ வந்து கடை ஃபுட் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது வந்து நம்மளோட பேபிக்கும் நல்லது, நமக்கும் நல்லது தானே ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து நாங்கள் சாப்பிடலை. அதுவும் இல்லாமல் எனக்கு அந்த டைமில் எனக்கு பசிக்கும் இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு நான் வீட்டிலேருந்து போகும்போதே ஆப்பிள் எடுத்துகிட்டு போயிருந்தேன், அது சாப்பிட்டேன். அதனால வந்துட்டு எனக்கு பசி அவ்வளோவும் தெரியல. மாமாவும் வீட்டிலேருந்து வரும்போதே சாப்பிட்டு வந்துட்டாங்களா, ஸோ அதனால் பசிக்கலை. இப்போ வந்து ரொம்பவும் பசிக்குது, வீட்டுக்கு வந்துட்டேன்ல. ஸோ அதனால் வந்துட்டு போய் சாப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படின்னு மழை வர மாதிரி இருக்குது, பட் மழையே வரல ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குற நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களான்னு சொல்லுங்கள். உங்களுக்கு எத்தனை மந்த் நடந்துகிட்ருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா எக்கோ டெஸ்ட் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.